ஒரு நேரத்தில் மலர்களால் சூழப்பட்ட மலைகளும் பசுமை காடுகளும் மென்மையான நீர்நிலைகளுடன் ஒரு அழகான ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தில் மகிழ்ச்சி நிரம்பிய மக்கள் வாழ்ந்தனர். ஒவ்வொரு காலையும் பறவைகள் பாடும் இசையுடன் தினமும் துவங்கும் அந்த ராஜ்யம் ஒரு கனவுலகத்தைப் போலவே இருந்தது. அந்த ராஜ்யத்தின் இளவரசன் மிகவும் இரக்கமுள்ளவர். பூங்காவில் அவர் நடப்பதை பார்க்கும் போதே அவரது முகத்தில் அன்பும் அமைதியும் தெரிந்தது. மக்களின் நலனையே தனது முதல் கடமையாக கருதிய இளவரசன் எப்போதும் இயற்கையையும் உயிரினங்களையும் நேசித்தார். ஒரு நாள் அவர் ஒரு காயமடைந்த மயிலை கண்டார். அதன் இறக்கைகள் பறக்க இயலாதவாறு பலமிழந்து இருந்தன. அன்புடன் அதை தூக்கிக் கொண்டு சிறு புன்னகையுடன் அது சாந்தியாக இருக்க இளவரசன் அதை பராமரிக்கத் தொடங்கினார். மறுநாள் ஒரு காட்டில் மான் ஒன்று வேட்டைக்காரன் வலையில் சிக்கியிருந்தது. இளவரசன் அதை மெதுவாக விடுவித்தார். விடுவிக்கப்பட்ட மான் தனது நன்றியை தனது பார்வையில் காட்டியது. அடுத்த நாள் காலையில் பூங்காவில் ஒரு சிறிய நடைப்பயணம். சூரியன் மெதுவாக மேலே வர இளவரசன் தன் இதயத்தில் அமைதியுடன் இயற்கையை ரசித்துக் கொண்டே வந்தார். அந்த நடைப்பயணத்தின் போதே ஒரு சிறிய கிளி தரையில் விழுந்திருப்பதை அவர் கவனித்தார். அதன் சிறகு வளைந்து இருந்தது. அந்த கிளியின் விழியில் இருக்கும் கண்ணீர் இளவரசனின் இரக்கத்தை துய்த்து எழ வைத்தது. இளவரசன் கிளியை மெதுவாக தூக்கிக் கொண்டு சென்றார். ஒரு நிழலான அறையில் மெத்தையில் படுக்க வைத்து பழங்கள் மற்றும் நீர் வைத்து தினந்தோறும் அதை பராமரித்தார். மெல்ல மெல்ல கிளி மீண்டு வரத் தொடங்கியது. அதன் இறகுகள் நன்கு விரிந்து பார்வையில் உயிர் பெற்றது. இளவரசன் அதற்கு பழங்களை ஊட்டி மெதுவாக பேச கிளி விரைவில் உற்சாகமடைந்தது. ஒரு நாள் கிளி திடீரென மென்மையான குரலில் பேசத் தொடங்கியது. அதன் வார்த்தைகள் அன்பாலும் நன்றியாலும் நிரம்பியிருந்தன. இளவரசன் ஆவலுடனும் மகிழ்ச்சியுடனும் அதை பார்த்தார். அதன் பிறகு இளவரசன் மற்றும் கிளி இருவரும் எப்போதும் ஒன்றாக இருந்தனர். கிளி அறிவுடன் பேசும் போதும் இளவரசன் அதை ஆழமாக கேட்பார். பூங்காவின் ஒரு மரத்தடியில் அவர்கள் நட்பின் நெகிழ்வை பகிர்ந்து கொண்டனர். ஒரு நாள் மேகங்கள் கூடின. புயல் வரப்போகிறதென மக்கள் பதற்றமடைந்தனர். இளவரசன் மக்களுக்கு உதவ முனைந்தார். அவர் முகத்தில் பொறுப்பும் பாசமும் தெரிந்தது. கிளி உடனே வானத்தில் பறந்து தன்னுடைய குரலால் மக்களுக்கு வரப்போகும் புயலின் தாக்கத்தை குறித்து எச்சரிக்கை விடுத்து. மக்கள் அதை கேட்டு பாதுகாப்பாக தத்தம் வீட்டிற்கு உள்ளே சென்றனர். புயல் கடந்தது. சூரியன் ஒளிர மக்கள் வெளியே வந்தனர். இளவரசனும் கிளியும் மக்களுக்கு ஆறுதல் கூறி உதவினர். அனைத்தும் நல்லவிதமாகவே நடந்தன. மக்கள் இருவரையும் சூழ்ந்து இருவருக்கும் நன்றி கூறினர். இளவரசன் தன் பாராட்டை எளிமையாக ஏற்றுக்கொண்டார். புயலுக்குப் பிறகு நிலங்கள் பசுமையாக மாறின. மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்வதைக் கண்டு கிளி மற்றும் இளவரசன் புன்னகைத்தனர். ஒரு மாலை இருவரும் ஒரு மரத்தின் கிளை அருகே அமர்ந்திருந்தனர்.
சூரியன் மறையும் போது காலங்களை கடந்த அவர்கள் இருவரின் நட்பு மேலும் பலமானது. இக்கதை நம் உள்ளங்களுக்குள் இரக்கம் மற்றும் அன்பின் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. இயற்கை மற்றும் உயிரினங்களிடம் அன்புடன் நடந்து கொள்வது என்பது நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு சிறந்த பாதையாகும். இளவரசனும் கிளியும் வாழ்ந்த ராஜ்யம் இன்றும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் இருக்கிறது. அவர்களின் கதை நம்மை உற்றுப் பார்க்கும், மனதிற்குள் இரக்கம் கொண்டு வாழச் சொல்லும்.